Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பொரியல் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் காரக்குழம்பு. என்னன்னாலும் ஒரு காரமாக கத்திரிக்காய் குழம்பு, தட்டைப்பயிறு எதுனாலும் வச்சோமாக்க இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதத்துக்கு கூட நமக்கு மேட்ச் ஆகுங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோவெல்லாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் வெடிச்சிருச்சு. இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவுன்னு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சமாக ஒரு கேப்சிகம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான இப்போ சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா சிம்மிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ அவ்வளோதான், அருமையான Capsicum poriyal ready ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயும் போல் ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி கேப்சிகத்தில் நீங்கள் பொரியல் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க, அடிச்சிக்கவே முடியாது. ஒரு காரக்குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி பொரியல் எடுத்துக்கிறலாங்க. நான் ஏற்கனவே கேப்சிகத்தில் கேப்சிகம் சட்னி போட்டிருக்கேன், கேப்சிகம் தொக்கு, கேப்சிகம் லஞ்ச் பாக்ஸ் ரைஸ்லாம் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கெல்லாம் தாரேன், பாருங்கள். வீடியோவெல்லாம் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.